Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாருங்கள், நான் அந்த எலியால் எனக்கு என்னென்ன பிரச்சனை வந்ததுன்னு சொன்னேன்ல, அதனால தான் கொஞ்சம் மேக் ஓவர் கூட கிச்சனில் பண்ணினோம். பட் இப்போ கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நான் க்ரீன் கலர் அந்த டியூப், கேஸ் டியூப் தான் போட்டிருக்கேன். சரி, கொஞ்சம் எண்ணெய் பதார்த்தம் அந்த மாதிரி பொரிச்சோன்னா கிச்சனில் என்ன ஸ்மெல் வரும், அப்போ நம்ம எலியை பிடிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணால் பிடிச்சிடலாம் அப்படின்ற ஐடியால் தான் அன்றைக்கி பூரியே பிளான் பண்ணேன். ஃபுல்லாக தக்காளி, அந்த குட்டி பேஸ்கெட் நம்ம ஒன்று வச்சுருப்போம்ல வாஷ் சிங்க்குக்கு பக்கத்தில் நம்ம வேஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு, அதில் போட்டிருந்த தக்காளி எல்லாம் கடித்து இழுத்துட்டு வந்து கடித்து கேஸ் கடியிலலாம் போட்டிருந்தது. ஸோ நான் அதை எப்படியாவது பிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் இன்னும் எனக்கு சிக்கலை. ஏதாவது ஈஸி வழி இருந்ததுன்னா சொல்லுங்கள். சிம்பிளாக அன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பூரியும் தான் பண்ணி அவனுக்கு கொடுத்து விட்டேன். எனக்கு இது காலையில் பார்த்தோன்னே பயங்கர அப்செட்டு. இதை எப்படி வெளியில் தள்ளுறதுனே தெரில. ரொம்ப சின்ன எலி, அதுக்கு பல்லு துரு துருன்னு இருக்கு போல இருக்குது. எதெல்லாம் கடிக்குதுன்னே நம்மளால் கெஸ்ஸே பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இவனுக்கு கடகடன்னு ஸ்கூல்லாம் பேக் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். எலி மாட்டு தான் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.